ஏன் கீழே இருக்கிற?
தப்பு கிடையாது. இந்த கம்பெனில வாங்கின பணத்துக்கு சேர்த்துமா நீ எம்மாடி வாங்குறடி.
பத்மாவதி, என் தங்கமே
அடித்து சொல்லுகின்றேன், அடித்து சொல்லுகின்றேன். இந்த தேவடியால போட்டு தள்ளாத விட மாட்டேன்.
பத்மாவதி, வாடா என் தங்கம்.
அம்மா,
நான் ஏமா உன்னை அடிச்சேன், ஏன் திட்டுனேன்? சத்தியமா சொல்றேன், நானும் உன்னை அடிக்கவே இல்லை. இந்த ஊர்ல இருக்கிற சாக்காதில உன்னை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி நீ தனிக்கும் போன் எடுத்துட்டு மொட்டை மாலை போய் கட்ட பையனை பாக்குறியாமே. இந்த அந்த அக்கா தான் சொல்லுச்சு. இந்த அந்த மத்தியில உட்காந்துக்கிறான் படியில, அந்த அக்கா சொல்றாங்க, நாலு நேரத்துல நீ ஆம்பளை பசங்களுக்குள்ள பேசுறியா?
ஏம்மா ஏம்மா போன பேசுறாங்க.
அப்படிலாம் இல்லைம்மா.
ஆ
இப்ப லேட்டஸ்டா பார்த்தேன் நான். இப்போ புதுசா இந்த லவ் பண்றவங்களாம் என்ன பண்றாங்க, போன் எடுத்துக்கின்னு ஒண்ணு முள்ளியால் துவக்கம் பார்க்க போறாங்க.
என்ன பண்றாங்க?
இந்த பொம்பளை புள்ளைங்களாம் ரூம் உள்ள போய் உக்காந்துங்கன்னு, ஹலோ டி ராஜேஷ், உங்க என்னடா பண்ற?
சரவணா, சரவணா தப்பா சொல்லக்கூடாது.
நான் சாப்பிட்றேன். தப்பா சொல்ல மாட்டேன்.
உன் பாப்பா ஓடி போனான்ல, எதனால ஓடி போனா?
எதனால ஓடி போச்சு பார்த்தாங்க, க எங்க கையில காசு கிடையாது, எவனா போன்னு விட்டான்.
மான கடத்த வச்சு தான் செஞ்சேன்.
நானா மான கடுத்து செஞ்சா கிடையாது கிடையாது.
போனை பத்தி நீ பேசக்கூடாது.
செல்லு ஒன்று கேட்டுச்சு, வாங்கி கொடுத்தேன். யாரு கிட்டே பேசி எவனையா ஈத்து போச்சு, அஞ்சு லட்ச ரூபாய் மீதி ஆச்சு, எடுத்துமே பேங்க்ல போட்டேன்.
ஏய் யாடா அவன்?
அது வட்டி அறிங்க எனக்கு. என்ன
சி, உள்ள போ. பத்மாவதி,
என்னை கூப்பிட்டாலும் ஒரே வெட்டு
இனிமேல் அம்மா உன்னை அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன்.
அடிக்க மாட்டேன்.
உண்மையாகவா
உண்மையாதான் இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன்.
போடா ஏழை சவுத்த
என் தங்கமே, இது வரைக்கும் மலவனம் போயிருக்கிறியா?
அம்மா?
மலவனத்தை பார்த்துருக்கிறியா?
பார்த்ததில்லையே. இல்லைம்மா.
இது வரைக்கும் நீ பார்த்தது கிடையாது.
ஏய் சீக்கிரப்பா, ஏன் சீக்கிரம்
அம்மா நான் நான் மலவனை கூட்டிட்டு போறேன். சீக்கிரமா உள்ள போயிட்டு நல்ல புடவையா கட்டிக்கிட்டு முகம் நிறைய சந்தோஷத்தோடு வரணும்.
பேஸ் போடு பைத்தியம்.
உள்ள போ, உள்ள போ. ஐயோ பொறுமையா பொறுமையா, கால் வலிக்கு போகுது. பொறுமையா பொறுமையா பொறுமையா. டேய் பையா, டேய் டாபர் பையா,
ரெண்டாவது மாட்டணுமா?
ஏ தேவடியே
வாடா இங்க. ஏன்டா டேய்,
நான் கிளம்பிட்டா ஓட்டி மோயா தான் மலைவாடி சந்தையில் ஓட்டி மே வித்து பாரு.
ஏன் சக்காத்தி பெத்தவளே, அடிச்சு பார்த்தேன், உதச்சி பார்த்தேன், நிமிட்டி பார்த்தேன், சித்திரவதை செஞ்சு பார்த்தேன், எது செஞ்சாலும் நல்லா தாங்குறாடா கல்லு வழக்க மாதிரியே.
ஆ அடிச்சு பார்த்தேன், மறுபடியும் பார்த்தேன், நிமித்தி பார்த்தேன், செஞ்சு பார்த்தேன். உன்னை மாரியா நான் எம்மா செஞ்சாலும் நீ தாங்குறேன்.
டே
ஐயா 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 வேலை ஐயா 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 ஓ வேலை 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 ரைட்டு.
யாரு யாரு நான் கல்லு வழக்கையா? கல்லு வழக்கையா நானு? ஏண்டா ஒரு கொஞ்சம் கொஞ்சமா அடிக்கிறத விட ஒரு சாவடிச்சா என்ன கிடக்குது?
ஓ ம் பீடி பண்ணா என்ன?
இல்ல சிகரெட் பண்ணிடலாமே.
இல்லம்மா, ஒரே வய சாவச்சான நம்ம.
ஏண்டா அவங்க அப்பா எங்க போயிறான்?
ஓ ஆ
அயல் நாட்டுக்கு நகரவளம் போயிருக்கின்றான்.
ஆமாம்மா, வரி வசூல் பண்ணு வர போய்க்கிறாங்க.
அவங்க அப்பா வந்து கேட்டானா, டேய் அவங்க அப்பா வந்து கேட்டானா நான் சொல்றது நீ சொல்லணும்.
வரி வசூல் பண்ணிக்கின்னு வரேன். நீ என்ன சொல்ற?
அவன் பொண்ணு பத்மாவதி கட்ட பையனை மொட்டை பையனை பார்த்து சைட் அடிச்சா வயத்துல புள்ள வாங்கினா அவ யாருன்னு கேட்டேன், அவ இந்த நாட்டை விட்டே ஓடி போயிட்டா அப்படின்ற வார்த்தை தான் நீ சொல்லணும்.
ம் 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 நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்?
என்ன சொல்லுவே?
அந்த அம்மா கட்ட பையனை மொட்டை பையனை பார்க்கல, நீ ரெண்டாம் தரமா கட்டியா அந்த வச்சுங்கிற பாரு, அது பண்ண கொச்சல தான் நம்ம செத்து போச்சுன்னு சொல்லுவேன்.
செத்து சொல்லுவேன்.
போச்சு
சொன்ன உனக்கு எங்க சோறு கிடைக்கும்?
எங்க சோறு கிடைக்கும்.
டேய் அம்மா நினைச்சு பாருடா, அம்மா கை பக்குமா உனக்கு அப்படியே நான் தயிர் சோறை சமைச்சு சமைச்சு போட்டேன்டா.
என்ன? ஐயோ ஐயோ, அந்த அம்மா நீ சோத்தை பத்தி மட்டும் பேசாத. அந்த அம்மா ஆக்கிச்சுன்னா அப்படியே மல்லிப்பூ ஆட்டம் இருக்கும் சோறு. இது சோறு வச்சுச்சுன்னா பூனை பியாட்டம் இருக்கும்.
எங்க அது சொல்ல சொல்லாமா?
காய்ச்சி மூட்டியும் காய்ச்சி மூட்டியும் அதை துண்டுறது கூட ஓம மாட்டேங்குது.
டேய் ஏண்டா நம்ம மலைவனத்துல ஒரு பாயடைஞ்ச கிணறு இருக்குதே, அந்த கிணத்துல சதி வழியா சென்று அவளை எப்படியா தள்ளி விடணும்.
என்ன? ம் ம் ஆ ஆ நீ தள்ளி விட போற, தள்ளுமா.
போலாமா? பத்மாவதி கூப்பிடு.
சரி.
பத்மாவதி தங்கமே, மலைவனம் போகலாமா?
அம்மா ஆகட்டும் அம்மா.
ஓடிவா பத்மாவதி. இதுதான் மலைச்சோலை.
ஆமாம் அம்மா, பார்ப்பதற்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுமா.
ஓ மனசு அப்படியா?
ஆமா
இனிமேல உன் கண்ணுல இருந்து நான் கண்ணிலே பார்க்க கூடாது. அழகா ஆடி பாடி சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் அம்மா.
எப்படி இருக்கலாம் சொல்லவா?
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
அப்படி பத்மாவதி, அதை பார்த்தையா ஒரு மலராகப்படுத்து பாரிஜாத மலர்.
என்னம்மா? அம்மா ஆமா,
இந்த மலராகப்படுத்த பார்ப்பதே அதிசயம். ஆனா அந்த மலர் மீது எனக்கு ஏதோ ஆசை வந்து விட்டது. ஆகினால பக்குவமா நீ இங்கே இரு.
அதனால
அந்த மலரை நான் பறிச்சுட்டு வரேன்.
அம்மா வேண்டாம் அம்மா. அதோ பார்த்தீர்களா, அந்த மலருக்கு கீழே கொடிய விஷமுள்ள பாம்புகள் எல்லாம் இருக்கின்றது. நீங்கள் அங்கு சென்றால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்து நேர்ந்துவிடும். அம்மா, நான் சென்று அந்த மலரை பறித்து வருகின்றேன்.
ஐயோ வேணா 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 தங்கமே, நீ மேல இருக்கிற பாம்பை பார்த்தியே, கீழே இருக்கிற பாழடைஞ்ச கிணற பாத்தியா?
நீங்க இங்கே இருங்கம்மா.
ஒருவேளை அந்த மலரை பறிக்க நீ மேலே ஏறி கால் தடுக்கி கிணத்துல விந்தா உன் உசிரே போயிடும். எனக்கு நீதான் முக்கியம். அந்த மலரை நான் பறிக்கிறேன்.
அம்மா வேண்டாம் அம்மா, நான் வயது பெண், நான் சென்றால் எனக்கு எந்த ஆபத்து நேராது. வயதான காலத்தில் நீங்கள் சென்றால் தவறி கீழே விழுந்து விட்டால் எனக்கு தாய் இல்லாமல் போய்விடும் அம்மா. வேண்டாம் அம்மா, நான் சென்று நான் பறித்து வருகிறேன் அம்மா.
அப்படியா? பார்த்து பக்குவமாக நீ ஜாக்கிரதையா பறிக்கணும், சரியா?
ஆகட்டும் அம்மா, நீங்கள் இங்கே அமர்ந்து கொண்டிருங்கள் அம்மா.
அப்படியே அப்படி பறி.
நான் சென்று பறித்து வருகிறேன் அம்மா, பறித்து வருகின்றேன்.
நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னனின் மகன் சிவமணி இறந்த பிணமாக கிடக்கின்றான். இறந்த பிணத்திற்கு யார் ஒருவர் பெண் தர முன் வருகின்றார்களோ ராஜ்யத்தில் பிரதிபாதி பத்தாயிரம் பொற்காசுகள் தரப்படும்.
பணமா? ஐயோ ஐயோ, வேணாம்டா தங்கமே, வேணாம் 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 வேணாம், ஐயோ வேணாம்மா.
பறித்து வரமா?
பத்மாவதி, அந்த மலர் போனா போகட்டும், எனக்கு நீ தான் முக்கியமா முக்கியமா இருக்க.
அம்மா
அதனால நீ ஜாக்கிரதையா அரண்மனைக்கு போம்மா. அம்மா நான் வந்துடுறேன்.
அப்படியா?
ஆமா கண்டிப்பா.
சீக்கிரமாக வந்து விடுங்களம்மா. சென்று வரட்டுமா?
அப்படியே ஆகட்டும்.
போய் வரணுமா?
டேய் பையா, டேய் டேய் படுக்கா.
ஓ என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
ஏன்டா இவளை பாழெடுத்து கிணத்துல தள்ளலான்னு பார்த்தா மதிவதனாபுரி நாடி நாட்டு மண்ணு தண்டோரா போட்டாரு கேட்டியா?
என்ன? ஆ ஆ என்னம்மா?
மாண்ட பிணத்துக்கு யார் ஒரு பெண் கொடுக்கிறார்களோ அவங்க நாட்டில் பேர் பாதி சொத்தும் பத்தாயிரம் பொன் காசு தராங்களாண்டா.
ஆ கொடுக்குறாங்களோ சொத்தும்
ஏன்டா ஏன்டா விடணும்? எதுக்கு விடணும்? இவ கிணத்துல போய் செத்தானா எனக்கு நான் லாபம் கிடைக்குது.
தானே அதானே
அதுவே இவளை மட்டும் அங்க கல்யாணம் பண்ணி வச்சா பணத்தோடு பணம் சேரும், பணத்தோடு பணம் சேரும்.
சா சேரும், பணம் சேரும்.
ஆகினால அவளை திருமணத்துக்கு நீ தான் சம்மதிக்க வைக்கணும்.
சரி.
சரியா? போய் சொல்லு ஓடு.
நமோ நாராயணம் நாராயணம். அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான்.
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமன் அழகா சிரிக்கின்றார்.
அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமன் அழகா சிரிக்கின்றாய். ஆண்டவன் அழகா சிரிக்கின்றான்.
ஹரிஹரி என்ற முறையிடம் சொன்னால் அன்பால் வருகின்றான்.
ஹரிஹரி என்று முறையுடன் சொன்ன அன்புடன் வருகின்றார்.
ஹரிஹரி என்ற முறையிடம் சொன்னால் அன்பால் வருகின்றான். அவன் ஆளொரு மேனி பொழுதொரு மேனி அவன் காட்சியும் தருகின்றான், அவன் காட்சியும் தருகின்றான். அவனில் படைத்த
அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றார். அதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமன் அழகா சிரிக்கின்றாய். ஆண்டவன் அழகா சிரிக்கின்றார்.
அத்தனை கோவிலில் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
கோவிலும் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு. முருகா என்று துதிப்பவருக்கு அருளை நீ ஓடு, நல் அருளை நீ.
அருளை போடி அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் மனதில் அறி பறந்தாமல் அழகாய் சிரிக்கின்றாய், ஆண்டவன் அழகாய் சிரிக்கின்றான்.
நமோ நாராயணம் நாராயணம் என்ன நாராயணம். சகா துதிப்பவருக்கும் ஒன்றுதான், முந்திப்பவருக்கும் ஒன்றுதான். அரசன் நன்று கொன்றால் தெய்வம் நின்று கொள்ளும் என்ற பழமொழிக்கேற்ப நானும் அன்னை கலைவாணிக்கும் பிரம்ம தேவனுக்கும் மகனாக பிறந்து நாரதன் என பெயர் படைத்து சீரும் சிறப்போடும் வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரம் சுக்குநூறாக போக வேண்டும் என்று தக்கன் கொடுத்த சாபம். கலகத்திற்கான வழி கிடைக்க வேண்டும் என்றால் என்னுடைய தாத்தாவாகிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை துதித்தால் எனக்கான கலகம் கிடைத்துவிடும். தற்போது தாத்தாவை துதிப்போம். அறிவோம். ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, இந்த பாலனை ஆட்கொள்ளவாவா.
ஹரிஹரி முரகரி தேவா, இந்த பாலனை ஆட்கொள்ளவா வா.
ஓம் ஹரி ஹரி முரகரி தேவா, இந்த பாலனை ஆட்கொள்ளவாவா.
ஹரி
உன்னையே வணங்குகின்ற தேவா, உன்னையே வணங்குகின்ற தேவா, நீ எந்தனுக்கு அருள் தரவாவா, நீ எந்தனுக்கு அருள்
தரவா வா. ஹரிஹரி முரகரி தேவா, இந்த பாலனை ஆட்கொள்ளவா.
எல்லுக்குள் என்னையை போலே நீ எங்கும் நிறைந்த திருமாலே.
மாலே
எல்லுக்குள் என்னையை போலே நீ எங்கும் நிறைந்த திருமாலே. அன்புடன் தொழுதே நானே,
அன்புடன் தொழுதே நானே,
அன்புடன் தொழுதே நானே, எம்மை ஆட்கொள்ள நீ வருவாயே, எம்மை.
ஆட்கொள்ள நீ வருவாயே. ஹரிஹரி முரகரி தேவா, இந்த பாலனை ஆட்கொள்ளவா.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. பேஸ் பேஸ். அறிந்தேன், புரிந்தேன்.
எனக்கான கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் தேவலோகத்திலும் மும்மூர்த்திகள் வாழக்கூடிய இடத்திலும் எனக்கான கலகம் கிடையாது. அப்படி என்றால் எனக்கு கலகம் கிடைக்க வேண்டும், தக்கன் கொடுத்த சாபம் நீங்க வேண்டும் என்றால் தற்போது பூலோகம் சென்றால் எனக்கான கலகம் கிடைத்துவிடும். தற்போது நான் பூலோகம் செல்கின்றேன். தசரதன் முதன் மகனாய் பிறந்தவன் நீயே, தசரதமாய் தரணி தன்னில் அமர்ந்தவன் நீயே. தசரதன் முதன் மகனாய் பிறந்தவன் நீயே, நத்தாரதமாய் தரணி தன்னில் அமர்ந்தவன் நீயே. தன்னிலைதான் பெரிது என்று புரிந்தவன் நீயே, தன்னிலைதான் பெரிது என்று உணர்ந்தவன் நீயே. நீ தகரன் மைந்தனாய் அமர்ந்தவன் நீயே.
ஏண்டா மாப்பிள்ளை பாத்துக்கிறோமே, என் பொண்ணுகிட்ட சொன்னியே இல்லையா?
என்ன? ஆ நான் சொல்லிட்டேன்.
கூப்பிடுற அவளை.
ஏம்மா பத்மாதி அம்மா,
அம்மா அழைத்தீர்களா தாயி? அழைத்தீர்களா? யாரு காரணமாக அழைத்தீர்கள் அம்மா?
தங்கமே, உனக்கு வயதாகி விட்டது.
அம்மா
ஆகினால உனக்கு நல்ல ஒரு ஆண்மனை பார்த்து திருமணம் செய்யணும் அல்லவா? ஆகினால உனக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்துக்கிறமாண்ணா.
அம்மா, என்னிடத்திலே ஒரு வார்த்தை தெரிவிக்காமல் எனக்காக மாப்பிள்ளை பார்த்து வந்தேன் என்று சொல்கின்றீர்களே, எனக்கு என்னமா வயதாகி விட்டது?
ஏன் பொண்ணு இல்ல, காலம் கெட்டு போய்க்குதுமா, காலம் கெட்டு போய்க்குது. ஆகினால நான் சொல்ற ஆண்மனை திருமணம் செய்து கொண்டு நீ காலம் முழுவதும் சந்தோஷமா வாழணும். ஆகினால நான் சொல்ற ஆண்மனை திருமணம் செஞ்சுக்கணும்.
அப்படியாகட்டும் அம்மா. அம்மா, எனக்கு திருமணம் என்று சொன்னீங்க, எந்த நாட்டு இளவரசன்? அவர் அழகிலே அம்மா.
மதிவதனா ஏம்மா, ஒரு நாட்டையாள் கூட இளவரசன் தான் மதிவதனாபுரி நாடு.
அப்படியா?
அந்த நாட்டோட இளவரசன் தான் உனக்கு திருமணம் செஞ்சு தர போறேன்.
அப்படியா அம்மா? என்னை மாலையிடக்கூடிய என்னுடைய கணவர் எப்படி இருப்பார்? கருப்பா இருப்பாரா, வெள்ளையா இருப்பாரா, குட்டியா இருப்பாரா, நெட்டியா இருப்பாரா? அம்மா, அந்தஸ்திலே உயர்ந்தவரா இருப்பாரா, அறிவிலே சிறந்தவராக இருப்பாரா? அம்மா அம்மா,
ஏம்மா நீ கேட்ட பத்தியா, கருப்பா இருப்பாரா சகப்பாரா அதை பார்க்க கூடாது. மாப்பிள்ளை நல்லவனா இருக்கானா தான் பார்க்கணும்.
அதற்கு தான் கேட்டேன் அம்மா.
ஏன் தெரியுமா, சொத்து சுகத்துல நம்மளோட வசந்தவங்க. அந்த மாப்பிள்ளை நீ எட்டி ஒரு அடி அடிச்சா கூட அந்த ஆளோட திருப்பி அடிக்க மாட்டார். அது போல மாப்பிள்ளை நீ என்னதான் திட்டி அந்த மாப்பிள்ளை அப்படியே கேட்டுன்னு அப்படியே கல்லு மாதிரி இருப்பாரு. நீ என்னதான் குறைச்சிட்டு கொடுத்தாலும் எதிர்த்து ஒரு வார்த்தை பேச ஏன் நீ என்ன சொல்ல ஒரு ஊர் ஒரு கோட்டை மாட்டாரு.
அம்மா அப்படிப்பட்ட நல்குண் படைத்தவராய் நான் எனது வருங்கால கணவர் கேட்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது.
ஏம்மா
தாய் வீட்டில் தான் நான் சீரழிந்து கிடந்தேன் என்றால் செல்லக்கூடிய இடத்திலே அவர் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு தினமும் இறைவனிடத்திலே கையெழுத்து கும்பிட்டு நான் கேட்ட பலன் நிச்சயம் எனக்கு கிடைத்து விட்டதம்மா.
தங்கமே, அந்த மாப்பிள்ளைக்கு ஆடு இருக்கு, ஆபரம் இருக்கு, சொந்தம் இருக்கு, வந்திருக்கு, எல்லாமே இருக்கு.
அம்மா, அப்படியா
ஆனா ஒரு சின்ன ஒரே ஒரு குறை.
அம்மா? இத்தனை சொந்த பந்தங்கள் இருக்கின்ற பொழுது, இத்தனை வசதிகள் இருக்கின்ற பொழுது சின்ன ஒரு குறை என்றால் அதை நான் சரி செய்து கொள்கிறேன் அம்மா.
அப்படித்தானே நீ கட்டிக்கிற மாப்பிள்ளைக்கு எந்த குறையும் இல்ல, மாட்ட பிணமா கிடக்குறான், அவ்வளவுதான்.
ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ அம்மா, அம்மா, என்னை மாலையிடக்கூடிய என்னுடைய கணவர் இறந்த பிணமாக இருக்கின்றாரா? இது என்ன கொடுமை அம்மா, இது என்ன கொடுமை தாயே. இறந்து போன பிணத்திற்கு மாலை சூட வேண்டும் என்று செல்கின்றீர்கள் அம்மா. நான் என்னமா பாவத்தை செய்தேன்? நான் யாருக்கு என்னமா துரோகத்தை செய்தேன்? ஏழ்மை குடும்பத்திலே பிறந்த ஒரு ஆடோடு திருமணம் செய்து கொண்டிருந்தாலும் ஒரு நாள் தினம் வாழ்ந்தாலும் உல்லாச கணவரோடு வாழ வேண்டும் என்று பாவிகள் மனது மன கொட்டி கட்டி வைத்திருக்கிறேன் அம்மா. தாய் வீட்டில் தான் சீரழிந்து கிடந்தோமே, செல்லக்கூடிய இடத்திலாவது சீரும் சிறப்போடு வாழலாம் என்று நினைத்தேனே. என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது அம்மா.
ஏய், உன்னை கல்யாணத்துக்கு சம்மதம் பண்ணதான் கேட்டேன். கல்யாணத்துக்கு சம்மதமா இல்லையா? நீ மட்டும் சம்மதம் சொல்லலன்னா போயிருக்கிற உங்க அப்பன் நாட்டுக்கு நகர வளம், அவன் திரும்பி வரமாட்டான். அப்படியே திரும்பி வந்தாலும் அவன் கூட நான் வாழ மாட்டேன். உங்க அப்பா கட்ட பாரு தாலி, இந்த தாலி எடுத்த தாலி எடுத்த பையன்களை கொடுத்துட்டு நான் என் ஆத்தா வீட்டுக்கு போறேன்.
ஐயோ வேண்டாம் அம்மா, வேண்டாம் தாயே.
ஏய், ஒருவேளை நான் என் ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா நாட்டு மக்கள் சும்மா இருப்பாங்களா? முத மனைவி செத்துட்டா, ரெண்டாவது மனைவி தாலி எடுத்துக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா அவனுக்கு என்ன குறை இருக்குன்னு சொல்லிட்டு நாட்டு மக்கள் பேசுறதை பார்த்து உங்க அப்பா தூக்கு தொங்குவானோ, கிணத்துல வீழ்வானோ, இல்ல விஷம் குத்தி சாவானோ, அவனை சாவணும், நீ செத்து போறியே.
அம்மா அம்மா வேண்டாம் தாயே. என்னுடைய தந்தை நாடால பிறந்தவர் அம்மா, நாடால பிறந்தவர். அவர் மாடு அடைந்து விட்டால் நாட்டு மக்களுடைய நிலைமை அம்போகதி என்று ஆகிவிடும் தாயே.
யாது மாதிரியா இந்த பாவி நான் மாண்ட பிறகு என்னுடைய தந்தை நாடு ஆழ்வார் என்றது உண்மை என்றால் இந்த திருமணத்திற்கு சம்மதம் செய்கிறேன் அம்மா.
ஐயோ தங்கமே, ஏந்திரி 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 ஏந்திரி.
அம்மா,
ஏய்,
நான் அந்த மாண்ட பிணத்தை மாலையிட்டு தான் என்னுடைய தந்தை இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றால் எனக்கு வாழ்க்கை என்னம்மா வாழ்க்கை? விதியை மாற்ற விண்ணவராலும் ஆகாது, நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? என் தலையில் இப்படிதான் நடக்க வேண்டும் என்றால் அது நடந்ததே தான் ஆக போகின்றது. உன்னுடைய சூழ்ச்சி எப்படி இருக்கின்றோ அத்தன்மை போலவே நடக்கட்டும் தாய்.
உன் சூழ்ச்சி தான் அதிகமாக இருக்குது. அஞ்சு மணி ஆச்சு, நம்ம ஆட்டமே உள்ளக்கிற நாலு வேசக்கார ஒரு முந்நூறு ரூபாய்க்கு சம்பளத்துக்கு ஆர்த்தா இல்லையா? ஒரு ஒரே பாட்டு பாட்டு பணம் வாங்கிட்டு போக போறாங்க.
இறைவா ஆண்டவா, தாய் முகத்தை பார்க்காமல் என் முகத்தை பார்த்தழுதா.
தாய் முகத்தை பார்க்காமல் யார் முகத்தை பார்த்தழுவி?
தாய் முகத்தை பார்க்காமல் யார் முகத்தை பார்த்தழுதா. நீ இருக்கும் நிழலை விட்டு யார் நிழலில் போயிருப்பேன், யார் நிழலில் போயிருப்பேன்.
ஆயிரத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓட விட்டு மண்ணிடத்தில் வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன், மழை நீரில் நனைய விட்டேன்.
சிம்மாசனத்தில் அமர்ந்து மாபெரும் சிம்மாசனத்தில் ஆட்சி புரிவாய் என்று ஆசைப்பட்டன உன் தந்தை. சிம்மாசனத்தை ஆள உனக்கு தகுதி இல்லாமல் போய்விட்டதா? பிணக்கோலத்திற்கும் பிணத்திற்கு தாலி கட்ட எந்த மணமகள் இங்கு வரப்போகிறார்கள்? உடைய ஆசை எப்படியா நிறைவேறப் போகிறது செல்வமே? கண்ணை கழுவாத பருவத்திலே ஒரு பெண்மகள் சென்றால் அந்த பெண்ணுக்கு பெருமிதம் கிடையாது என்று உரைப்பார்கள். நான் பெற்ற செல்வம் என் தங்கம். சிவனருளால் கிடைத்த செல்வத்திற்கு நான் எருக்கம்புல் மாலை போட்டு அனுப்ப வேண்டுமா ராஜா? தங்கமே, உன் முகத்தை நான் எப்பொழுது நான் இனிமேல் பார்க்க போகிறேன்? உன் ஆசையை நான் எப்படியா நிறைவேற்றப் போகிறேன்? அப்பா, எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் அப்பா என்று உரைத்தாயே ராஜா. என்னை விட்டு பிரிந்து விட்டாயே மகனே. இறைவா ஆண்டவா, இறப்பதா மறப்பதா வாழ்க்கையே வெறுப்பதா வாழ்க்கையே வெறுப்பதா,
இருப்பதா இறப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா, வாழ்க்கை வெறுப்பதா.
இறப்பதா வெறுப்பதா, வாழ்க்கையே வெறுப்பதா, வாழ்க்கையே வெறுப்பதா, வாழ்விலே நிற்பதா.
வெறுப்பதா இருப்பதா இறப்பதா.
மகனே சிவமணி,
ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா, அழ வைத்து பார்ப்பதெல்லாம் அவனுடைய செயல்தானம்மா. ஆடுகிற ஆட்டம் எல்லாம்
மகனே,
ராமாயண நாயகனாம் ராமனுக்கு வனவாசம், ராமாயண நாயகனாம் ராமனுக்கு வனவாசம். பாரதத்தில் பதிமூன்றாண்டு பாண்டவர்க்கு வனவாசம், பாரதத்தில் பதிமூன்றாண்டு பாண்டவர்க்கு வனவாசம். ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா, அழ வைத்து பார்ப்பதெல்லாம் அவனுடைய செயல்தானம்மா, அவனுடைய செயல்தானம்மா.
பிரம்மன் எழுதி வைத்தான் உன் தலைவிதி இதுதான் என்று. ஆனால் தலைவிதியை மாற்ற வேண்டும் என்று ஆசிரியர் வாக்கு உரைத்தது. இவனை திருமணம் செய்ய இறந்த புறத்திற்கு இந்த நாட்டின் பிரத பாகத்தை பத்தாயிரம் பொற்காசுகளும் அழைக்கிறேன் என்று உரைத்தார்கள். ஆனால் வருவார் என்று அரசர் வாக்கு உரைத்ததை இதுவரை யாருமே காணவில்லை. இறைவா,
என்ன மதிவதனாபுரி நாடு வந்துட்டோம். அவை காவலை யாரும் இல்லையா? போய் செத்துட்டாங்களாக்கடா. ஐ பஞ்ச இருக்கிறீங்களா? உடம்பு காஞ்சிட்டு இருக்குது. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆமா, மதியபுரி நாடு தானே?
ஆமா,
ராஜேந்திர மன்னன் எங்க இருக்கிறாரு?
இதோ இருக்கிறாரம்மா.
அவர்கிட்ட நான் பேச வேண்டும்.
ஆ
ஐயா வாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
பாருங்களம்மா.
ஆமா, மாண்ட பிணத்துக்கு பெண் கொடுத்தால் உங்க நாட்டில் பேர் மாதிரி சொத்தும் ஆயிரம் பத்தாயிரம் பொற்காசு தருன்னு சொன்னீங்க அல்லவா? நீங்கள் தானே
அம்மா, என் மகன் சின்னம் சிறியவன், கன்னி பருவத்திலே இருந்து தக்க பருவத்தடைந்து ஒரு திருமணத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் இந்த பாவி. ஆனால் நாட்டில் சிம்மாதனத்தை வந்து மணிமணி சூட்டி நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் என் மகனுக்காக இந்த பாவி. ஆனால் கன்னி பருவத்திலே என்னை விட்டு பிரிந்த என் மகனுக்கு ஒரு கன்னி மங்கையை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் கட்டிய கணவன் கட்டிய மங்களத்தோடு இங்கு வந்திருக்கும் நீ யாரம்மா?
ஐயா? விஜயபுரி நாடு விஜயவர்மனுக்கு இரண்டாவது மனைவி நான் தான். என் பேர் தான் வசுந்தரா.
அம்மா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தாங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள்?
என்னுடைய பொண்ணு தான் உங்களுடைய மகனுக்கு தர போறோம்.
அப்படி என்றால் மணப்பெண் நீங்கள் இல்லையா?
நான் கிடையாது, ஆசை அதிகம் தான் உங்களுக்குலாம்.
அப்படியா? உங்களுடைய அழகை பார்த்தவுடைய என் மகனுக்கு தகுந்த தேவதை வந்து விட்டால் என்று கழுத்தில் மங்களத்தை பார்த்தவுடனே இவள் கன்னி பருவத்தை நீங்கியவள் என்று நான் மங்கை பருவத்தை
ஐயோ, நீங்க பேசாதீங்க. அஞ்சரை மணி அது. பணம் எங்க? பணம் கொடுங்க.
எது கேக்குறேன்னு தெரியலையே.
ஏங்க பணத்தை கட்டினா பணம் தர சொன்னாங்களே, பணம்
பணமா?
பணம்.
பத்தாயிரம் பொன் காசு இந்த நாட்டுல பேர் பாதி கொடுத்துருங்க. இந்த மத்த வீட்டுல இடிச்சுட்டு பெருசா ஒரு பேங்க் கட்டிடுறேன் நான்.
ஆமாம், என் நாட்டில் பிறந்த பாகத்தையும் பத்தாயிரம் பொற்காசுகள் அளிக்கிறேன் என்று உரைத்தேன்.
ஆமா,
மணமகளை நான் பார்க்க வேண்டும் அல்லவா?
அப்படியா? பணங்குதா?
பணம் தானே வேணும்.
பணம் தான் வேணும்
எவ்வளவு வேணும்?
ஐயா. நீங்க தொடர்ந்து கொடுங்க. மணப்பெண்ணு நான் அழைச்சிட்டு வரேன்.
அழைத்து வா.
ஐயா, மணப்பெண் இவள் தான்.
என்னம்மா இது? இளமையான பருவம், எழிலான தோற்றம், இப்படிப்பட்ட ஒரு மகளை தான் பெற்ற வயிற்றில் பெற்ற மகளா இவள்?
இந்த வயசுல தான் பார்த்தேன். பார்த்ததே இல்ல.
இதில்
சத்தியமா உன் மேல சத்தியமா நான் இந்த வயசுல தான் பெத்தேன்.
அப்படி என்றால் இறந்து போன பிணத்திற்கு தாலி கட்ட இவருக்கு சம்மதம்.
ஏன் கேளுங்களேன்.
உங்களுடைய மகள் பெயர்
பத்மாவதி.
பத்மாவதி.
மாலை பத்மாவதி, இவரை கட்டி உனக்கு சம்மதம் தானே? சம்மதம் தானே?
சம்பந்தம் தாயி.
அம்மா, உங்களுக்கு தேவையான நாட்டின் பிரதி பாகமும் பத்தாயிரம் பொற்காசுகளும் அரண்மனையில் காத்திருக்கிறது.
அப்படியா?
சென்று எடுத்து செல்லுங்கள்.
அப்படியே வரட்டும்.
இப்படிப்பட்ட வாழ்க்கை அளித்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. சென்று வாருங்கள்.
சாமா தட்டு எடுத்துன்னு வாங்கப்பா, கலப்பெல்லாம் எடுத்துன்னு வாங்கப்பா.
உறவு ஆகாத வரவு ஏன் இந்த பிரிவு? இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
ஆமா பத்மாவதி, உலகத்திலே ஒரு பெண்ணாக பிறந்தவள் தான் கலத்திய கணவன் நீரும் சிறப்போடு இருக்க வேண்டும். அழகு வாய்ந்த.